அனைவருக்கும் வணக்கம். கோவை மாவட்ட நாடக நடிகர் சங்கம் ஆரம்பித்து கிட்டத்தட்ட பன்னெண்டு ஆண்டுகள் ஆயிடுச்சு. இந்த ப பதினோராவது ஆண்டு விழா வந்து இப்போ வெகு சிறப்பாக கோவை ராமநாதபுரத்தில் அஹ், கார்பரேஷன் மண்டபத்தில் நடத்தி கொண்டிருக்கிறோம். இதுல பார்த்தீங்கன்னா அஹ், தமிழ்நாடு சார்பாகவும் கோவை மாவட்ட நடிகர் சங்கம் சார்பாகவும் இங்க வந்து பெரும் ஒரு கலைஞர் விழா, ஐம்பெரும் விழாவா இங்க நடத்திட்டு இருக்கோம். அதுல பாத்தீங்கன்னா வந்து இன்னைக்கு கே பி சுந்தராம்பாள் அம்மையாருடைய பிறந்த நாள் விழாவும், நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களின் பிறந்த நாள் விழாவும், சங்கரதாஸ் சுவாமிகள் அவர்களின் பிறந்த நாள் விழாவும், கோவை மாவட்ட நடிகர் சங்கத்தின் பதினோராவது ஆண்டு விழாவும், தமிழ்நாடு நாடகம் மற்றும் நாட்டுப்புற சங்கத்தின் கோவை மாவட்டத்தின் மூன்றாம் ஆண்டு விழாவும் ஆகிய ஐம்பெரும் விழாவாக இங்கே கோவை மாவட்டத்தில் அனைத்து கலைஞர்களுடன் இங்கே காலை முதல் ந- சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறோம். இங்கே வந்து ஒரு அறுநூறுக்கும் மேற்பட்ட கலைஞர்கள் கோவையில் வந்து உறுப்பினர்களாக இருக்கிறார்கள். தமிழ்நாடு முழுக்க முப்பத்தி எட்டு மாவட்டத்தில் எங்கள் தமிழ்நாடு நாடகம் மற்றும் நாட்டுப்புற சங்கத்தின் அஹ், கிளைகள் வந்து முப்பத்தெட்டு மாவட்டத்திலும் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதன் கிளை மாவட்டமாக கோவையில் அறுநூறுக்கும் மேற்பட்ட கலைஞர்கள், அதாவது கவர்மெண்ட் அங்கீகரிக்கப்பட்ட நூத்தி பத்து கலைகள் அஹ், இருக்கிற அந்த கலைஞர்களை வைத்து இங்க வந்து அவங்களுக்கு வாழ்வாதாரமாக இந்த நடிகர் சங்கம், நாட்டுப்புற சங்கம் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அவர்களுக்கு வந்து திரைப்படத்தில் வாய்ப்பு, க- கோயில் விசேஷங்களில் வாய்ப்பு, கல்யாணம் மற்றும் சீர், அந்த மாதிரி எல்லா இதுலையும் வாய்ப்பு அளித்து கொண்டு அவர்களுக்கு ஒரு வாழ்வாதாரமா இந்த நடிகர் சங்கம் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. மாநில தலைவர்களும் மாவட்ட தலைவர்களும் எல்லாரும் வந்து இந்த விழாவை சிறப்பித்து ஒரு ஐநூறுக்கும் மேற்பட்ட கலைஞர்களும் வந்து இந்த விழாவை காலை முதல் வெகு விழாவா, குடும்ப விழாவாக கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். இந்த விழாவில் நாங்கள் முக்கிய கோரிக்கை என்னவென்றால், எங்கள் அஹ், கோவை மாவட்ட நடிகர் சங்கத்தை கவர்மெண்ட் அங்கீகரித்து அவர்களுக்கு நலத்திட்ட உதவிகளும் நலவாரி அட்டையும் இன்னும் ந- நிறைய பேத்துக்கு வழங்க இருக்கிறது. இலவச பஸ் பாஸ் வழங்கி கொண்டிருக்கிறோம். அதுபோக வந்து தமிழ்நாடு நாடகம் மற்றும் நாட்டுப்புற சங்கம் சார்பாக அஹ், கொடுமுடியில் கே பி சுந்தராம்பாள் அம்மையாருக்கு ஒரு சிலை நிறுவ உள்ளோம். அதற்கும் கவர்மெண்ட் சார்பாக அஹ், ஏதாவது உதவி செய்து அந்த இது விழாவும் வெகு சிறப்பாக நடத்த நாங்கள் எல்லாம் ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறோம். இங்கே அனைத்து கலைஞர்களுக்கும் நாங்கள் வந்து ஒரு வாழ்வாதாரத்திற்கு முன்னுதாரணமாக இருந்து இந்த விழாவை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.